உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் பிப்ரவரி மாத பலன்கள் நாம் பேசவிருக்கிறோம். அதுலேயும் தனுசு ராசிக்கு என்ன பலன் நடக்கவிருக்கிறது அப்படிங்கிற பத்தி தான் இப்ப இந்த வீடியோல பேச போறோம். ஃபர்ஸ்ட் வந்து தனுசு ராசிக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்தோம். தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்ப சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்கிறாரு, மேனத்துல ராகு பகவான் இருக்கிறாரு, மேசத்துல குரு பகவான் இருக்கிறாங்க, கன்னியில கேது பகவான் இருக்கிறாங்க. தனுசுல பாத்தீங்கன்னா புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்கள் தனுசுல இருக்கிறாங்க. இந்த மகரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி பதினஞ்சாம் தேதி பெயர்ச்சியாகி மகரத்துக்கு வந்து சூரிய பகவான் ஆகப்பட்டது வர்றாங்க. அப்ப அந்த மகரத்துக்கு சூரிய பகவான் வரும்போது மகர சங்கராத்திரி, அதாவது தமிழர் திருநாள் தை பொங்கல் வாழ்த்துக்கள் உங்க எல்லாத்துக்குமே உங்க எல்லாத்துக்குமே மனதார என்னுடைய தை பொங்கல் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்போ இந்த தனுசில் இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது ஃபர்ஸ்ட் பெயர்ச்சி ஆயிடுவாங்க. மகரத்துக்கு போய் சூரியனும் புதனும் மகரத்தில் இருப்பாங்க. தனுசுல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சியாகி ஆறாம் தேதி, அதாவது வந்து பிப்ரவரி ஆறாம் தேதி பெயர்ச்சியாகி மகரத்துக்கு போயிடுவாங்க. மகரத்தில் போய் உச்ச பலம் ஆயிடுவாங்க. அது போக பன்னெண்டாம் தேதி சுக்கிர பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சியாகி உங்களுக்கு வந்து மகரத்துல உச்சம் பெற்ற செவ்வாயோடு இணைஞ்சிருவாங்க. இது வந்து இந்த மாத பலன்கள், இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகள் இப்படி இருக்குதுன்னா தனுசு ராசிக்கு இந்த கிரக அடைவுகள் எப்படி இருக்கும்? ரொம்ப நெகட்டிவ் பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவானும் உச்சம் அடைஞ்சிட்டாரு, அஞ்சாம் இடத்த அதிபதியும் பன்னெண்டாம் இடத்த அதிபதியும். உங்களுக்கு வந்து பார்க்க போனா அந்த பதினொன்னாம் இடத்த அதிபதி அந்த சுக்கிர பகவானும் உங்களுக்கு நல்லா இருக்கிறாங்க. மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறாங்க, நான்காம் இடத்துல ராகு இருக்கிறாங்க, ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறாங்க. எல்லா கிரகங்களுமே இந்த அஞ்சுக்குள்ளதான் இருக்கு. அப்ப இந்த கிரகங்களாகப்பட்டது எதுவுமே வந்து உங்களுக்கு மோசமான பலன்களை கொடுக்கக்கூடிய சூழலில் இல்லை. அப்ப தனுசு ராசிக்காரங்க இப்ப எப்படி இருப்பாங்கன்னா, தன்னுடைய சிந்தனைகள், தன்னுடைய அறிவுகள் இப்ப இந்த பீரியட்ல ரொம்ப தெளிவா இருக்கும். அப்ப அந்த தெளிவான முடிவு, தெளிவான யோசனை, தெளிவா ஒண்ணு யோசனை பண்ணி ஒரு முடிவெடுத்து ஒரு காரியம் செய்வாங்க. இந்த மாதத்துல வந்து பார்க்க போனா அவங்களுக்கு இந்த கிரகக்கோள்கள் நல்லா இருக்கிறதுனால, செவ்வாய் பகவானும் உச்சமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இப்ப நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள், முயற்சிகள் எதுவுமே வந்து பார்க்க போனா ஃபால்ட் ஆகாது. அப்ப வந்து பார்க்க போனா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளாகப்பட்டது நல்ல பலமா இருக்கும். அந்த முடிவுகள் மூலியமாக நீங்க போகக்கூடிய ரூட்டும் நல்லா இருக்கும். அப்ப உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் உச்ச பலமாக இருப்பது, உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி உச்ச பலமாக இருப்பது உங்களுடைய அறிவு திறமையை மேம்படுத்தி காட்டும், உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமையை உலகத்துக்கு காட்டும், உங்களுடைய வந்து பார்க்க போன அறிவு நல்ல மேம்பாட்டான ஒரு சூழ்நிலை உருவாக்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்க ஐந்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவானாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த வீரம் நல்லா இருக்கும். அந்த வீரத்தின் மூலியமாக உங்களுக்கு செய்யக்கூடிய செயல்களும் திருப்தியாக இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்து அதிபதி ஆகப்பட்டது உங்களுக்கு பேர், புகழ், கீர்த்தி இது எல்லாமே வாங்கி கொடுக்கும். உங்களுக்கு பதினொன்னாம் இடத்து அதிபதி உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கு, இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த பதினொன்னாம் இடத்து அதிபதி உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்து அதிபதி கனெக்ட் ஆகிறதுனால கண்டிப்பாக ஐந்தாம் இடமும் பதினொன்னாம் இடமும் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, எந்த குறையும் இருக்காது. அப்ப அந்த பதினொன்னாம் இடம் என்பது லாபாதிபதி. அப்ப உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய காரியங்கள்ல லாபத்தை உருவாக்கும், லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதற்கு முன்னாண்ட ஒரு பிசினஸ்லயும் சரி, ஒரு வியாபாரத்திலும் சரி, நீங்க நஷ்டத்தை எதிர்பார்த்திருந்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த லாபம் வந்து சேரும். அந்த முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்க அடைவீங்க. அப்ப வந்து பார்க்க போனா உங்களுடைய வாழ்க்கையில நான் இந்த மாதத்தில் இதை செய்து வெற்றி அடைஞ்சேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையாகப்பட்டு உங்களுக்கு உருவாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா தனுசு ராசிங்கிறது இந்த மாதத்தில் ஒரு நல்ல மகிழ்ச்சியை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்ப இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்கள் ஆகப்பட்டது இன்னைக்கு பத்து பேர் இருக்கக்கூடிய இடத்துல அவங்க ஒரு ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா அந்த தனுசு ராசிக்காரர் மட்டும் அப்படி தனிப்பட்ட முறையில தெரிவாங்க, அந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருப்பாங்க. ஏன்னா வந்து அவங்களுடைய சிந்தனை, அவங்களுடைய செயல்கள், அவங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே வந்து ஒரு திருப்தியா முடியும். அப்போ வந்து அந்த திருப்தியா முடியும் போது அவங்களுக்குள்ளே ஒரு கலை, ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட், ஒரு தெம்பு, எதையுமே சாதிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு பலம் வந்துடும். அது மாதிரி நல்லா சிறப்பா இருப்பீங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உடல் பிணி பீடைகள் ஏதாவது வருமா அப்படின்னா அந்த அளவுக்கு எந்த உடல் பிணிப்பிடைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இந்த நான்காம் இடத்துல ராகு இருப்பதால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், வந்து போயிரும். உங்களுக்கு பெரிய லெவல்ல எந்த பிரச்சனையும் கண்டிப்பாக வராது, தைரியமாக இருக்கலாம். அப்ப பாத்தீங்கன்னா நீங்க பிறந்தது வந்து மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க. இப்ப உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சூரியனாகப்பட்டவங்க வந்து ஒன்பதாம் இடத்து அதிபதி. அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதியும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருப்பதால் உங்களுக்கு எந்த குறையும் வராது. அப்ப ஒன்பதாம் இடத்து அதிபதி உங்களுக்கு தனஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு வந்து தனத்துக்கு பஞ்சம் இல்லை. அப்ப ஐஸ்வர்யத்துக்கு பஞ்சம் இல்லை. அப்ப வந்து உங்களுக்கு நல்ல வரன் அமையும். ஒன்பதாம் இடத்து அதிபதி இரண்டாம் இடத்து இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு நல்ல வரன் அமையும். ஒரு அதாவது நீங்க வந்து ஒரு பொண்ணு பார்க்க போறீங்க, நல்ல பொண்ணு அமையும். ஒரு மாப்பிள்ளை பார்க்க போறீங்க, நல்ல மாப்பிள்ளை அமையும். இல்லைன்னு பார்க்க போனா நீங்க வெளியில வந்து ஒரு பொண்ணை காதலிக்கிறீங்க, இல்ல ஒரு பையன் வந்து பார்க்க போனா ஒரு பொண்ணு காதலிக்கிறாப்ப, ஒரு பொண்ணு ஒரு பையனை காதலிக்கிறாப்புல, இது எல்லாமே நல்லபடியாக முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. இது போக உங்களுக்கு வந்து பூராட நட்சத்திரம், சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சுக்கிர பகவானாகப்பட்டது உங்களுக்கு வந்து பதினொன்னாம் இடத்த அதிபதி. அந்த பதினொன்னாம் இடத்த அதிபதி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக லாபத்தை கொடுக்கும். எந்த ரூபத்திலையும் நஷ்டப்பட மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில வந்து பார்க்க போனா நீங்க தனுசு ராசிக்கு ஒரு நல்லதை செய்யக்கூடிய நேரம் வந்தாச்சு. அப்ப பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது எந்த ரூபத்திலையுமே அவங்க கஷ்டத்தை கொடுக்க மாட்டாங்க. அவங்க கஷ்டத்துல இருந்து விலகி வெளியில வரக்கூடிய நேரங்கிறது வந்தாச்சு. இது போக மூல நட்சத்திரம். அப்ப அந்த மூல நட்சத்திரம்னா அந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுபகாரியங்கள் தடுங்கலாயிட்டே இருக்குது. தான் விருப்பப்பட்ட பொண்ணும் கிடைக்க மாட்டேங்குது. தான் ஆசைப்பட்டு தான் வெளியில வந்து பொண்ணு பார்த்தாலும் நடக்க மாட்டேங்குது, மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது. இது மாதிரி ஏதாவது ஒரு குறைகள் சொல்லிட்டே இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பீரியடில் பாத்தீங்கன்னா அந்த குருவுடைய பார்வை இருப்பதனால கண்டிப்பாக அந்த பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள், சலிப்புகள் எல்லாமே தீர்ந்து ஒரு நல்ல வழி பிறக்கும் சுபகாரியங்களுக்கு. அப்ப சுபகாரியங்கள் நல்லா இருக்கும், உங்களுடைய பிசினஸ் நல்லா இருக்கும். நீங்க வந்து பார்க்க போனா வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில் வருவதற்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு வந்தாச்சு. நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்க ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது கீழே ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. தனுசு ராசியில பிறந்தவங்க என்னுடைய சேனலை ரொம்ப பேர் பார்க்குறீங்க, ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க, நல்ல ஊக்குவிக்கிறீங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட அனுப்பிச்சு உங்களுக்கு தேவைப்பட்ட விளக்கத்தை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறு விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.